சாந்தி, நடராஜன் தெரு, சேகர் நகர், இங்க மசூதி பக்கத்துல தான் இருக்கிறேன்.
சாந்தி, சரி சரி, இல்ல,
அது ஃபுல்லா தண்ணி வந்துடுச்சு. யாருமே எங்களுக்கு எதுவும் செய்யல. எந்த கட்சிக்காருமே யாருமே எங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணல.
சரி,
பண்ணதெல்லாம் எங்க பக்கத்துல இருக்கிற முஸ் பள்ளிவாசல்லேருந்து வந்து தான் எங்களுக்கு எல்லாமே கொடுத்தாங்க.
செஞ்சிருக்கிறாங்க. நீங்க படிக்க
எல்லாமே கொடுத்தாங்க எங்களுக்கு. சாயங்காலம் ஆனால் ஒரு மெழுகுவத்தி, கொசுவத்தி, சாப்பாடு, தண்ணி பாட்டில் எல்லாம். எந்த கட்சிக்காரமே யாருமே வந்து சரி இன்னும் எது கூட இது வரைக்கும் வந்து எங்களுக்கு பார்க்கல, எதுவுமே செய்யல.
ஒரு கட்சிக்காரரும் வரல.
ஒரு கட்சிக்காரர் கூட வந்து எதுவுமே செய்யல. இங்க இருந்து வந்து தான் எல்லாமே செஞ்சாங்க. எங்க ஆபீஸ் ஃபுல்லாவே நான் சொல்லிட்டேன் சார் இதை.
சரி, அப்படியா?
ஆமா, எங்க கம்பெனி நாங்க கிண்டியில ஒர்க் பண்றேன் சார்.
நீங்க என்னவா இருக்கீங்க?
எங்க பக்கத்துல தான் வீடு இருக்கு.
சரி,
நான் அங்க போய் சொன்னேன், முஸ்லிம்ஸ் பண்ண மாதிரி வேற யாருமே பண்ணல. இவ்வளவு கட்சிக்காரங்க வந்து இவ்வளவு ஓட்டு போட்டு என்ன பண்றது, வந்தாங்கன்னா அவங்களுக்கு சண்டை போட்டு கேட்கணும். இப்ப இவங்களே இல்லைன்னா நம்ம உயிருக்கு என்ன ஆவறது அப்படின்னு சொல்லி கண்டிப்பா கேட்பேன் சார்.
இப்படியே சொன்னீங்களா? இப்படியே சொன்னீங்களா?
ஆமா, எங்க ஆபீஸ்ல போய் முந்நூறு பேர்கிட்ட சொன்னேன் சார். நானு முந்நூறு பேர் கூட ஒர்க் பண்றேன் நான்.
சரி,
இன்னைக்கு போய் உங்களை பத்தி நான் பேசினே இருந்தேன். அவங்களே இல்லைன்னா எங்களுக்கு அவ்வளவுதான், வலை கூட கிடையாது வீட்டுல. சாயங்காலம் தான் டைம் கரெக்டா ஒரு கொசு வத்தி, ஒரு வத்தி பெட்டி, அந்த மெழுகு வத்தி கொடுக்குதா கொஞ்சம் வெளிச்சமாவது நாங்க இருந்தோம். இந்த இருட்டுல ரெண்டு பிள்ளைங்க வச்சு, பக்கத்துல மூணு பிள்ளைங்க வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டோம் சார் நாங்க.
ஆ ஆ,
அந்தந்த டைமுக்கு எல்லாமே கரெக்டா வந்தது எங்களுக்கு.
சரி
எங்க கேட்டாலும் நாங்க சொல்லுவோம், நாங்க உண்மையா சொல்லுவோம். தண்ணி இல்லாதது இத்தனை நாள் ஆகுது, இன்னமும் வந்து எட்டி பார்க்கல ஒருத்தர் கூட. ஃபுல்லா எல்லா ஏரியாவும் இங்கதான், இங்கே மட்டும் இல்ல, எல்லா இடத்துலயும் முஸ்லிம்ஸ் தான் காப்பாத்துறாங்க. அந்த சைடு கிண்டி சைடு கூட சரி, எல்லாருமே நிறைய பேர் இவங்க தான் சேவை பண்ணாங்கன்னு ஆபீஸ்ல கூட எல்லாமே பேசிக்கிறாங்க.
சரி சரி,
எங்க ஆபீஸ்ல கூட.
எல்லாமே இப்படிதான் பேசிக்கிறாங்க.
ஆமா, இந்த சேர்ந்து வெளி மக்கள் தான் செஞ்சாங்களே தவிர முஸ்லீம் தான் செஞ்சாங்களே. கட்சி ஆளுங்க இந்த வாட்டி எதுவுமே யாருக்குமே பண்ணவே இல்லை சார். நான் இது வரைக்கும் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு நாங்க நினைக்கவே இல்லைங்க சார்.
நினைக்கவே இல்லை.
ஒண்ணுமே நினைக்கவே இல்லை. ஆனா எங்களுக்கு ஒரு எங்களுக்கு மனசு அது எனக்கு வந்து இங்க இது மாதிரி பேசணும்னு எனக்கு இருந்தது. அதுக்காக எனக்கு என்ன திருவாணி இங்க தொலைஞ்சிச்சோ என்னவோ தெரியலைங்க சார். உண்மையா சொல்றேன், எனக்கு வந்து சொல்லணும், இவ்வளவு பண்ணாங்க, எனக்கு அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு சொல்லணும்னு. அதுக்காக இது மாதிரி பண்ணாருன்னாவோ அல்ல எனக்கு தெரியாது.